வணக்கம், நான் உங்கள் thangam tailor. இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு போட் நெக் மாடல் தான் பார்க்க போகிறோம். இப்போல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஸ்டோன் ஒர்க் சாரீ தான் ரொம்பவே ட்ரெண்டிங்காக போயிட்டுருக்கு. அதுலேயும் இந்த சில்வர் கலர் சாரீ பார்த்திங்கன்னா நிறைய ஸ்டோன் ஒர்க்கெல்லாம் வச்சு அதுக்கு இந்த மாதிரி கொஞ்சம் டார்க்கான கலரில் ப்ளவுஸ் பீஸ் வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டோன் ஒர்க்கோட தான். இப்போ இந்த பாடி ஃபுல்லாகவே ஸ்டோன் தான் இருக்குது, அங்கங்கே ஒன்று ஒன்றா இருக்குது. ஆனால் இது வந்து நம்ம மிஷினில் வச்சா தைக்கிற மாதிரி ஒரு ஸ்டோன் தான். அதனால் நான் அப்படியே எடுத்து வச்சுருக்கேன். இப்போ லைனிங்லேயும் நல்ல கிளாத்லேயும் முதுகு பக்கத்தை வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதில் நம்ம தேவையான அளவுகள் எல்லாம் என்னன்னு சொல்கிறேன். ப்ளவுஸோட மொத்த உயரம் பார்த்திங்கன்னா 14 இன்ச்சு, 2 இன்ச்சு எக்ஸ்ட்ரா எடுத்திருக்கேன். ஆம்குள் வந்து 6 இன்ச்சு எடுத்திருக்கேன். ஷோல்டர் பார்த்திங்கன்னா 6.75 இன்ச்சு எடுத்திருக்கேன். நம்ம நார்மலாக எடுக்கிற ஆம்குள்ளேருந்து 1 இன்ச்சு அதிகமாக எடுத்திருக்கேன். அதே மாதிரி ஷோல்டர்லேருந்து ஒரு 1.5 இன்ச்சு அதிகமாக எடுத்திருக்கேன். இது போட் நெக் டைப் அப்படிங்கிறதுனால நான் வந்து கேன்வாஸில் நெக்கை வந்து கட் பண்ணிக்கிட போகிறேன். ஆனால் இது கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். நான் வந்து இப்போ லைனிங்கில் மேலே வந்து இந்த போட் நெக்குக்கு ஒரு 3.25 இன்ச்சு மார்க் பண்ணி அதில் வந்து ஒரு பாக்ஸ் வரைஞ்சிட்டு ரவுண்டு வந்து வரைஞ்சிக்கிட போகிறேன். இது வந்து மேலே நம்ம நார்மலாக போட்டுக்கு வரைவோம் இல்லையா, அந்த மாடல் தான். அதுக்கு கீழே வந்து நம்ம கேன்வாஸில் வரைஞ்சி கட் பண்ணணும். அதுவும் நான் எடுத்து வச்சுருக்கேன். உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன், வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். இப்போ நான் வந்து இதில் 3.25 இன்ச்சு மார்க் பண்ணி இந்த மாதிரி நல்லா ரவுண்டு வந்து வரைஞ்சி விட்டுருக்கேன். இப்போ இதுக்கு கீழே தான் நம்ம வந்து கழுத்தை வரையணும். இப்போ நமக்கு மொத்த உயரம் பார்த்திங்கன்னா 10.25 இன்ச்சு வரும் நெக்கோட உயரம். அதை நான் வந்து மார்க் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கேன். ஏன்னா அதுக்கு கீழே இருக்கக்கூடிய அளவுகளையும் நம்ம கவனிக்கணும். எந்த அளவில் வந்து நெக் வருது அதெல்லாம் கவனிச்சுக்கிட்டு தான் நம்ம வந்து கேன்வாஸில் வரையணும். எப்போவுமே ஒரு மாடல் தைக்கும்போது இது எல்லாத்தையுமே கவனிக்கணும். இப்போ வந்து கேன்வாஸ் பார்த்திங்கன்னா ஒரு 11.5 இன்ச்சு அகலம் இருக்கிற மாதிரி அகலமாக எடுத்திருக்கேன். அதை வந்து ரெண்டாக மடிச்சிருக்கேன். நம்ம நெக்குக்கு எந்த அளவுக்கு தேவைப்படுதோ அதை கவனித்து எடுத்துடலாம். உயரம் பார்த்திங்கன்னா 11.5 இன்ச்சு எடுத்திருக்கேன். இப்போ நான் இதை ரெண்டாக மடித்து ஏற்கனவே லைட்டாக மார்க் பண்ணி தான் வச்சுருக்கேன். இருந்தாலும் உங்களுக்கு தெளிவாக காமிக்கிறேன். நம்ம அந்த 3.25 இன்ச்சு மார்க் பண்ணி ரவுண்டு வரைஞ்சோம் பாருங்கள், அதில் இருந்து ஒரு 3/4 இன்ச்சு அளவுக்கு கீழே வர்ற மாதிரி நம்ம வந்து ஒரு மார்க் பண்ணி வச்சிடலாம். இப்போது இந்த அளவு தான் நம்ம வந்து குறித்து கேன்வாஸில் எடுக்கணும். எதனால அப்படின்னா நமக்கு வந்து அந்த மேலே இருக்க போட் வந்து அது தனியாக கட் பண்ணிடுவோம். இந்த கேன்வாஸ் வந்து தனியாக கட் பண்ணி நம்ம வந்து தையல் போட்டு திருப்பி எடுக்க போகிறோம். அதுக்காக தான். இப்போது நெக்கோட அகலம் பார்த்திங்கன்னா லைனிங்கில் நான் வந்து 3.75 இன்ச்சு எடுத்திருக்கேன். கேன்வாஸில் வந்து 4 இன்ச்சு அகலம் எடுத்திருக்கேன். அதே மாதிரி அந்த 3.25 இன்ச்சுக்கு கீழே ஒரு 3/4 இன்ச்சு மார்க் பண்ணியிருக்கேன் இல்லையா, அந்த இடத்துல இருந்து நம்ம மறுபடியும் கீழே வரக்கூடிய உயரத்தை எடுக்கணும். நான் இந்த மாதிரி வந்து மார்க் பண்ணி வச்சுட்டு கீழே நம்ம 10.25 இன்ச்சு உயரம் இருக்கு இல்லையா, அதுலேருந்து ஒரு 1/2 இன்ச்சு அதிகமாக எடுத்திருக்கேன். எதுக்காக அப்படின்னா அந்த கேன்வாஸ் வச்சு தைக்கிறதுக்கு அந்த அளவு தான் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம எடுத்திருந்த அளவுகளை மேலே இருக்கக்கூடிய அளவுக்கு கழிச்சிட்டு அதுக்கப்புறமா இருக்கிற இடத்துல கேன்வாஸ் அப்படி கரெக்டாக வச்சு நான் இந்த அளவுக்கு வரக்கூடிய இடங்களெல்லாம் மார்க் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த அகலம் 4 இன்ச்சு எடுத்திருந்தோம் இல்லையா, அதில் நம்ம மேலே மார்க் பண்ணியிருக்கோம் பாருங்க, அந்த இடத்துல இருந்து அப்படியே கிராஸாக நல்லா அப்படியே ரவுண்டாக வளைவாக கொண்டுட்டு வந்து நம்ம இந்த 10.75 இன்ச்சில் ஒரு பாக்ஸ் வரைஞ்சிருக்கோம் பாருங்க, அதில் வந்து நல்லா ரவுண்டு மாதிரி முடிக்கலாம். இது வந்து எப்படி இருக்குன்னா ஒரு கோவி வடிவத்தில் இருக்கும். அதுக்கப்புறமா அதுக்கு மேலே ஒரு அரை இன்ச்சுக்கு மேலே இருந்து மறுபடியும் ஒரு ரவுண்டு வந்து வரையணும். அப்படியே அரை இன்ச்சில் ஆரம்பித்து இந்த சைடில் வரும்போது பார்த்திங்கன்னா ஒரு 1.25 இன்ச்சு அகலத்துக்கு அப்படியே விரிஞ்சு வரணும். அந்த நெக்கோட அடிப்பகுதி கீழே இருக்குல்லையா, இந்த இடத்துல வந்து 2 இன்ச்சு அகலம் வர்ற மாதிரி இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா ஒரு அகலமான ரவுண்டாக வந்து மார்க் பண்ணி வச்சிடலாம். இப்போ நான் வந்து கேன்வாஸில் வெளியில் இருக்கக்கூடிய அளவு வந்து முதல்ல கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். அதுக்கப்புறமா நம்ம இந்த உள்பகுதியில் இருக்கு இல்லையா, அந்த வளைவு வந்து கட் பண்ணணும். அதுக்கு முன்னாடி ஒரு ஊசி வந்து இந்த இடத்துல நான் பின் பண்ணி வச்சுட போகிறேன். ஏன்னா நம்ம உள்பகுதியில் கட் பண்ணும்போது கொஞ்சம் விலகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த மாதிரி ஒரு பின் போட்டு வச்சுட்டோம் அப்படின்னா அது விலகி போகாது. இப்போ நான் வந்து உள்ளே இருக்கக்கூடிய இடத்தையும் அப்படி அழகாக கட் பண்ணி எடுத்துட்டேன். இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, சேரீலேருந்து ஒரு 7 இன்ச்சு அகலத்துக்கு கொஞ்சம் கிளாத் வந்து கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். நீளமாக இருக்குது. இதை வந்து நம்ம அந்த நெக்கோட அந்த கேன்வாஸ் வச்சு தைக்கக்கூடிய அளவுக்கு ரெண்டாக மடிச்சுட்டு ஒரு ஜாயிண்ட் தையல் போட்டு நான் வந்து எடுத்து வச்சுக்கிட போகிறேன். இந்த மாதிரி நம்ம எடுக்கும்போது கிளாத் வந்து கொஞ்சம் குறைவாக இருந்தாலுமே போதும். சேரீயில் பார்த்தீங்கன்னா 7 இன்ச்சு அகலம் தான் கட் பண்ணியிருக்கேன். ஆனால் கொஞ்சம் கிராஸாக இருந்ததுனால ஒரு இடத்துல வந்து கொஞ்சம் அகலமாக வந்திருந்த மாதிரி தெரியுது. ஆனால் நிறைய கட் பண்ணல. நீங்கள் வந்து சேரீயில் கட் பண்ண வேண்டாம் அப்படின்னா தனியாக அந்த மாதிரி கிளாத் வந்து எடுத்துக்கிடுங்க. ஒரு 1/4 மீட்டர் எடுத்தாலும் போதும். இப்போ இந்த மாதிரி ரெண்டையும் ஜாயிண்ட் போட்டு இந்த கிளாத்தை வந்து அகலமாக எடுத்து வச்சுருக்கேன். உள்பகுதியில் நல்லா அயன் பண்ணிவிட்டு அந்த சென்டர் வந்து கரெக்டாக கவனிச்சுட்டு கேன்வாஸில் இருக்கக்கூடிய பசை பகுதி வந்து கிளாத்தை ஒட்டி வர்ற மாதிரி வச்சுட்டு இப்போ வந்து அயன் பண்ணி எடுத்துக்கிடலாம். இந்த மாதிரி நீட்டாக அயன் பண்ணி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கப்புறமா நம்ம வந்து வச்சு தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். அடுத்தது நான் வந்து முதல்லயே அந்த 3.25 இன்ச்சு ரவுண்டு வந்து வரைஞ்சி வச்சுருந்தேன் பாருங்க லைனிங்கில், அதை அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். நல்ல கிளாத்தில் வந்து நெக்கை கட் பண்ணையில் இப்போ நல்ல பக்கத்துக்கு மேலே லைனிங் வச்சுட்டு 1/4 இன்ச்சு அந்த நெக்கு தையலுக்கான அளவு அதை நான் வந்து அப்படியே தச்சு எடுத்துக்கிட போகிறேன். இப்போ அந்த உள்ளே இருக்கக்கூடிய அந்த நல்ல கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கிடணும். அதுக்கப்புறமா நம்ம எப்போவுமே நெக்கில் வந்து வளைவுகள் எல்லாம் கட் பண்ணி விடுவோம் இல்லையா, அந்த கட்டிங் எல்லாம் கொடுத்துட்டு இதை அப்படியே வந்து உள் பக்கத்தில் திருப்பிக்கிட வேண்டியது தான்.
இந்த இடத்துல வந்து நான் லைனிங்கில் ஒரு பதிவு தையல் போட்டுட போகிறேன். அப்படி போட்டுட்டு திருப்பும்போது இன்னுமே ஈஸியாக இருக்கும். லைனிங் வந்து மேலே வராமல் அந்த கிளாத் வந்து கரெக்டாக செட் ஆகி வரும். இப்போ அந்த விளிம்பில் ஒரு தையல் போட்டு வச்சுட்டு அதுக்கப்புறமா நம்ம அந்த உடம்பு ஃபுல்லாகவே ரெண்டு கிளாத்தையும் சேர்த்து ஒரு ஜாயிண்ட் தையல் போட்டுட்டு லைனிங் தான் அளவு. லைனிங்கை விட்டு வெளியில் நிற்கக்கூடிய அந்த நல்ல கிளாத்தெல்லாம் நீட்டாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கிடணும். அப்போ தான் அடுத்தடுத்து தைக்கக்கூடிய கிளாத் வந்து அழகாக வரும் நமக்கு. இப்போ வந்து இந்த கேன்வாஸ் அயன் பண்ணி எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த கேன்வாஸுக்கு வெளிப்பக்கத்தில் ஒரு அரை இன்ச் அளவுக்கு இருக்கிற மாதிரி பார்த்துட்டு நான் வந்து இந்த எக்ஸ்ட்ரா நிற்கக்கூடியது எல்லா கிளாத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கிட்ட போகிறேன். அரை இன்ச்சுக்கும் கம்மியாக கட் பண்ணிங்க அப்படின்னா இந்த மாதிரி மடித்து தைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நீங்கள் புதுசாக தைக்கிறீங்க அப்படின்னா அரை இன்ச்சை விட இன்னுமே கூட கொஞ்சம் கிளாத் இருக்கிற மாதிரி கூட கட் பண்ணிக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக தைங்க. நான் வந்து நல்லா ஸ்பீட் பண்ணி தான் விட்டுருக்கேன். ரொம்ப பொறுமையாக தான் தைச்சிட்டு இருந்தேன். ஏன்னா எந்தெந்த இடத்துல கொஞ்சம் நுணுக்கமாக தையல் போட வேண்டியது இருக்கோ அந்த இடங்கள்ல கொஞ்சம் பொறுமையாக தைச்சோம் அப்படின்னா தான் சரியாக வரும். கரெக்டாக அந்த கேன்வாஸோட விளிம்புலையே அந்த கிளாத்தை மடிக்கணும். அப்படியே நுனியில் தான் தையல் வரணும். அதுக்கேற்ற மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மடித்து மடித்து விட்டுட்டு பொறுமையாக தைக்கணும். இந்த இடங்கள் வந்து ரொம்ப நுணுக்கமாக தைக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக பொறுமையாக தைக்கணும். புதுசாக தைக்கும்போது கொஞ்சம் ஸ்பீடாக தைச்சிட்டிங்க அப்படின்னா கைகளில் படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அந்த கார்னர் வரும்போதோ பிசுறு வெளியில் தெரியாத அளவுக்கு அழகாக நீட்டாக மடித்து விட்டு கார்னரை தையல் போட்டு அப்படியே எடுத்துக்கிடுங்க. இப்போ தைச்சதுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது பாருங்கள். இனி இதை நான் வந்து நல்ல கிளாத்தில் வச்சு தைக்க போகிறேன். இப்போது நம்ம வந்து முதுகு பக்கம் ஏற்கனவே ஜாயின் போட்டு எக்ஸ்ட்ரா பிசரெல்லாம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். அதை வந்து லைனிங் பக்கமாக நம்ம வந்து அந்த முதுகு பீஸை கரெக்டாக ரெண்டாக நம்ம வந்து மடிச்சுக்கிடணும். அந்த சென்டர் பகுதி தெரிகிறதுக்காக அந்த கழுத்து பகுதியிலேருந்து இடுப்பு பகுதி வரைக்கும் நேரே ஒரு கோடு வந்து போட்டு விட்டுட போகிறேன். இந்த சென்டர் வந்து நம்ம பாயிண்ட்டு வந்து கரெக்டாக மார்க் பண்ணிட்டோம் அப்படின்னா தான் அடுத்தது வச்சு தைக்கும் போது ஈஸியாக இருக்கும். இப்போ அப்படியே லைனிங் பக்கத்தில் இந்த கேன்வாஸ் பீஸ் இருக்குல்லையே அதோட நல்ல பக்கத்தை லைனிங் ஒட்ட வர்ற மாதிரி வச்சுட்டு ஒரு அரை இன்ச்சு அளவுக்கு அந்த மேலே சென்டரில் மார்க் பண்ணியிருக்கேன். அதில் இருந்து அந்த கேன்வாஸோட நுனி பகுதி கரெக்டாக ஒட்டி இருக்கிற மாதிரி வச்சுட்டு சென்டரை மேலேயும் கீழேயும் கவனிச்சுட்டு ரெண்டு பின் வந்து போட்டு வச்சுருக்கேன். இப்போ பின் போட்டாலும் கொஞ்சம் விலகி போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால நான் என்ன பண்ணியிருக்கேன் அப்படின்னா கேன்வாஸில் படாமல் உள் பகுதியிலேயே நேரே ஒரு தையல் போட்டு அப்படியே எடுத்துக்கிட்டேன். அந்த பின்னெல்லாம் எடுத்துக்கிடலாம். எடுத்துட்டு இப்போ நமக்கு அந்த கேன்வாஸுக்கு உள் பகுதி கேன்வாஸில் தையல் படக்கூடாது. கேன்வாஸை விட்டு அப்படி இறங்கி தான் நம்ம தைக்கணும். அப்படியே அந்த கேன்வாஸுக்கு உள்ளேயே தையலை போட்டு ரவுண்டாக நீட்டாக கொண்டுட்டு வரலாம். இந்த மாதிரி தைச்சி எடுத்துட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்து உள்ளே இருக்கக்கூடிய அந்த கிளாத்தெல்லாம் கட் பண்ணி எடுக்கணும்.
நான் வந்து இதை ஆரம்பிக்கும் போதும் கார்னர்லேருந்து ஆரம்பிக்காமல் கொஞ்சம் தள்ளி இருந்து தான் ஆரம்பிச்சிருக்கேன். அதே மாதிரி முடிக்கும் போதும் கொஞ்சம் தள்ளி இருந்து முடிச்சு எடுத்துடலாம். கொஞ்சம் கார்னர்லேருந்து ஆரம்பிக்கும் போது அந்தளவுக்கு கொஞ்சம் நீட்டாக வந்த மாதிரி இருக்காது. அதனால் கொஞ்சம் தள்ளி இருந்து ஆரம்பித்து பாருங்கள், அது இன்னும் நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து அப்படியே உள்பகுதியில் இருக்கக்கூடிய அந்த கிளாத்தெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கேன்வாஸுக்கு உள்பகுதியில் ஒரு 1/4 இன்ச் அளவுக்கு கிளாத் இருக்கிற மாதிரி வச்சுட்டு மிச்சம் இருக்கக்கூடியதெல்லாம் அப்படியே கட் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இனி வந்து அந்த எக்ஸ்ட்ரா 1/4 இன்ச்சுக்கு விட்டு கட் பண்ணியிருக்கோம் பாருங்கள். இந்த இடத்துல நம்ம நார்மலாக எப்போவுமே நெக்குக்கு இந்த கட் பண்ணி விடுவோம் பாருங்கள், அந்த மாதிரி கிராஸாக கட் பண்ணி கட் பண்ணி விட்டுறணும். கார்னரையும் கரெக்டாக கட் பண்ணி விட்டுட்டு நூலில் வந்து கட் ஆகிடக்கூடாது, ரொம்ப கவனிக்கக்கூடியது தான். இந்த இடங்களெல்லாம் கட் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா இது இப்போ நம்ம லைனிங் பக்கத்தில் வச்சு தச்சிருக்கோம். இதை அப்படியே வந்து திருப்பி எடுத்தோம்னா நல்ல பக்கத்துக்கு மேலே அந்த நல்ல பக்கம் வந்துடும். இப்போ வந்து நம்ம இந்த மாதிரி திருப்பி எடுத்துட்டு மேலே வந்து லைட்டாக அயன் பண்ணி விட்டாலும் இந்த லைனிங் வந்து கொஞ்சமும் வெளியில் தெரியாமல் அப்படியே உள்ளே செட் ஆகிரும். அப்படி இல்லைன்னா கொஞ்சம் கொஞ்சமாக அந்த விளிம்பு பகுதி இருக்கு இல்லையா, அதை பிடிச்சிட்டு லைனிங் வந்து மேலே தெரியாத அளவுக்கு பொறுமையாக தைங்க. அந்த விளிம்புலே தையல் போடணும், அப்போ தான் அது நீட்டாக இருக்கும். மெயினாக கவனிக்கக்கூடிய விஷயம் பார்த்திங்கன்னா, இந்த நம்ம எந்த கலரில் கிளாத் வந்து வச்சு தைக்கிறோமோ அந்த கலருக்கு ஏற்ற மாதிரி நூல் வந்து அப்பப்போ மாற்றிக்கிடணும். மாடல் தைக்கும்போது இது வந்து கொஞ்சம் நம்ம கவனிக்கக்கூடிய விஷயம். இப்போ நான் அந்த விளிம்புலே தையல் போட்டு எங்கே ஆரம்பித்தேனோ அந்த இடத்துல கொண்டு முடிச்சுட்டு நல்லா ஒரு லாக் தையலும் போட்டுட்டு எடுத்துக்கிட போகிறேன். அதே மாதிரி நமக்கு அந்த வெளிப்பக்கத்துலேயும் சுற்றி ஒரு தையல் வந்து போடணும். உள் பக்கத்தில் தையல் போட்டாச்சு. இனி வெளி பக்கத்துலேயும் இந்த தையல் வந்து போடணும். கொஞ்சம் பொறுமையாக தையல் போடுங்க. அதோட விளிம்புலேயே தான் வரணும், தையல் வந்து அங்கங்கே விலகி வந்துடக்கூடாது. எப்போவுமே ஒரு மாடல் தைக்கும்போது பொறுமை தான் ரொம்ப முக்கியம். நான் வந்து நிறைய ஸ்பீட் பண்ணி உங்களுக்கு காமிச்சிருக்கனால இந்தளவுக்கு சின்ன வீடியோவாக தெரியும். பார்க்குறதுக்கு ஒரு சிம்பிளான மாடல் தானே அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். ஆனால் அந்த இடங்களில் வந்து நுணுக்கமாக நம்ம வந்து தைக்கும்போது தான் பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் வந்து வெளிப்பக்கத்துலேயும் தையல் போட்டு முடித்து எடுத்துட்டேன். அடுத்தது முன்பக்கம் வந்து நம்ம எப்பவும் போல் நெக் வந்து அடித்து திருப்பி தையல் போட்டு எடுத்து வச்சுருக்கேன். அதையும் இது கூடால ஜாயின் பண்ணணும். அதுக்கு முன்னாடி இது பைப்பிங் தைக்கிறதுக்காக ஒரு 1.25 இன்ச்சு அகலமாக இருக்கிற மாதிரி கிராஸ் பீஸ் வந்து ஒரு 3 ஒன்று கட் பண்ணி எடுத்துருக்கேன். இதை ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். இது வந்து அந்த சாரியோட கலர் தான். உங்களுக்கு சாரியோட கலர் கட் பண்ண முடியாது அப்படின்னா நீங்கள் வந்து கண்டிப்பாக ஒரு 1/4 மீட்டரோ அரை மீட்டரோ சில்க் காட்டன் கிளாத்தில் வாங்கிக்கிடுங்க, அதுதான் பெட்டர். அப்படி ஒரு வேளை சாரியில் தான் கட் பண்ணோம், சாரீ நீளம் கம்மியாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா கொஞ்சமாக லைனிங் எடுத்து உள் பக்கத்தில் நீங்கள் ஜாயின் பண்ணி விட்டுட்டிங்க அப்படின்னா சாரியோட நீளம் வந்து அதிகமாயிரும்.
இப்போ கிராஸ் பீஸை ஜாயின் பண்ணிவிட்டு ஒரு பக்கம் விளிம்பில் ஒரு கால் இன்ச் அளவுக்கு அப்படியே மடித்து தையல் போட்டிருக்கேன். நம்ம ஏற்கனவே முன்பக்கம் வந்து தச்சு எல்லாம் ரெடி பண்ணி வச்சுருக்கோம். அந்த கழுத்து பகுதியெல்லாம் முடிச்சாச்சு. அதுக்கு மேலே பைப்பிங் மட்டும்தான் வைக்கணும். ரெண்டு பக்கமும் ஷோல்டரும் வந்து ஜாயின் பண்ணி எடுத்துக்கிட போகிறேன். நம்ம வந்து பின்பக்கத்துக்கு போட் நெக் வச்சுருக்கோம். முன் கழுத்து வந்து நார்மல் நெக் தான். இதுக்கு முன்னாடி வந்து ஒரு போட் நெக் வீடியோ வந்து போட்டிருந்தேன். அதுலேயே முன்பக்கம் எப்படி கட் பண்ணீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. வேணும் அப்படின்னா சொல்லுங்கள், நான் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். இல்லை தெரியும் அப்படின்னாலும் ஒரு லைக் மட்டும் கண்டிப்பாக கொடுத்துருங்க. அப்போ தான் எனக்கு வந்து அடுத்தடுத்த வீடியோக்கள் கொடுக்கறதுக்கு கொஞ்சம் ஆசையாக இருக்கும். அவ்வளோதான். இப்போது நான் வந்து அந்த கிராஸ் பீஸ் இருக்குல்லையா, கிராஸ் பீஸோட நல்ல பக்கம், அதுக்கப்புறமா இந்த கழுத்து இருக்குது பாருங்க, கழுத்தோட நல்ல பக்கம் ரெண்டும் ஒன்றா வர மாதிரி வச்சுட்டு அந்த சில்வர் கலர் கிளாத் இருக்குல்ல, அது ஒரு கால் இன்ச்சு வெளியில் நிற்கிற மாதிரி வச்சுருக்கேன். ப்ளவுஸோட நெக் வந்து ஏற்கனவே நம்ம வந்து முடித்து எடுத்து வச்சுருக்கோம். அதோட விளிம்பு பகுதியில் தான் தையல் போடணும். அப்படியே கொஞ்சம் கொஞ்சம் ஒரே லெவலுக்கு தையல் போட்டு கொண்டுட்டு வரலாம். இது நார்மலாக நம்ம ரவுண்டு நெக்கு வந்து தைக்கிற மாதிரி தானே, அதனால ஈஸியாக தான் இருக்கும். அதுக்கப்புறமா ஆரம்பிக்கும் போதும் முடிக்கும் போதும் ஒரு அரை இன்ச் அளவுக்கு கிளாத்தை விட்டுட்டு மடித்து தையல் போட்டு எடுத்துக்கிடுங்க. அப்போ தான் அடுத்தது நம்ம அந்த பைப்பிங் வந்து அப்படியே உருட்டி தையல் போடும்போது அந்த பிசுறு எல்லாமே அழகாக உள்ளே கவர் ஆகிரும். இப்போ பாருங்கள், இந்த மாதிரி நம்ம வந்து மடித்து இப்போ நல்ல பக்கத்துக்கு மேலே தையல் போடலாம். இப்போ கலர் வந்து ஒன்று டார்க்காக இருக்குது, ஒன்று லைட்டாக இருக்குது. இதில் எங்கே நீங்கள் தையலை தள்ளி போட்டிங்க அப்படின்னாலுமே கொஞ்சம் வித்தியாசமாக தெரியும். அதனால் இந்த இடத்துல வந்து நம்ம ப்ளவுஸோட கலருக்கே நூல் வந்து இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பைப்பிங்குக்கு மேலே அந்த நூல் தையல் வந்து தெரியக்கூடாது. கொஞ்சம் பொறுமையாக தைச்சிடலாம். இந்த மெத்தட் வந்து பைப்பிங் தைக்கிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஈஸியான மெத்தடு. எனக்கு பைப்பிங் தைக்கவே தெரியாதுங்க அப்படிங்கிறவங்க கூட இந்த மாதிரி மெத்தடில் பைப்பிங் தைச்சா ரொம்ப அழகாக தைக்கலாம். கழுத்துக்கு, கைக்கு எல்லாத்துக்குமே இந்த மாதிரி பைப்பிங் வந்து ரெடி பண்ணி தைக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ நம்ம வந்து முன்கழுத்துக்கும் சேர்ந்த மாதிரி பைப்பிங் வச்சு தைக்கும் போது இந்த ஷோல்டரில் வந்து எங்கேயுமே பிசுறு தெரியாது, ஜாயின் பண்ணியிருக்க இடம் தனித்தனியாக தெரியாது, அதுவும் ஒரு நீட்டாக இருக்கும். அதனால் எப்போவுமே இந்த மாதிரி பைப்பிங் தைச்சாலும் ரெண்டு பக்கத்துக்கும் சேர்த்த மாதிரி ஜாயின் பண்ணிவிட்டு தைச்சோம் அப்படின்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த ப்ளவுஸுக்கு வந்து எல்போ ஸ்லீவ் தான் வந்து தைச்சிருந்தேன். எல்போ ஸ்லீவ் அப்படிங்கிறது வந்து இப்போது நார்மலாக நம்ம இந்த இடத்துல பைப்பிங் எதுவுமே வைக்க முடியாது. ஸ்டோன் ஒர்க் எல்லாமே அந்த இப்போ கையிலலாம் நிறைய வருது இல்லையா, அந்த ஸ்கேலப் டிசைனோடு சேர்ந்து வருது. அதுக்கு அப்படியே லைனிங் வச்சு ஜாயின் பண்ணிவிட்டு அதையும் தைச்சி வச்சுருக்கேன். கடைசியில் காமிக்கிறேன் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பாருங்கள். இந்த மாடல் பார்த்திங்கன்னா இந்த வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்க்க அந்தளவுக்கு நல்லா இருந்தது. ரொம்பவே அந்த ரெண்டு கலரும் சூப்பராக ஒரு அட்டகாசமான காம்பினேஷனில் இருந்தது. இந்த வீடியோவில் லைட்டிங் வந்து கொஞ்சம் முன்ன பின்ன இருக்கிறதுனால அந்தளவுக்கு தெளிவாக வந்து தெரியலை.
அவ்வளோதாங்க. வீடியோ எப்படி இருக்குது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த அளவுகள் எல்லாமே உங்களுக்கு மேட்ச் ஆகும் அப்படின்னா இதே மாதிரி அளவுகளில் நீங்கள் வந்து தச்சு பாருங்கள். ஃபுல்லாக தைச்சதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக்கும் பண்ணிவிட்டு, நீங்கள் நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ஆன் பண்ணிடுங்க. இது வரைக்கும் பொறுமையாக வீடியோ பார்த்த எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. வணக்கம்.